Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து cubbon park வந்து போயிருந்தோம். ஸோ fish acquarium வந்து அங்கே இருந்தது. ஸோ அதை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து டனல் வந்து பார்க்க போகிறோம். அதாவது fish tennel வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் மெயினாக பார்க்கணும் அப்படின்னு போயிருந்தோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனதை விட ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த டனல் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி போகும்போது பெருசாக இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் தான். ஸோ அந்த ஸ்பேஸில் வந்து அழகாக அந்த இருக்க ஸ்பேஸுக்கு வந்து அழகாக வந்து இந்த டனல் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்தது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு மீடியம் சைஸ் ஃபிஷ்ஷு தான் வந்து அதில் இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி டனலில் ஃபிஷ் பார்க்குறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த fish acquarium வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சது. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருந்தது. இத்தனைக்கும் நாங்கள் வந்து சண்டே தான் போயிருந்தோம். சண்டே போயிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கீழெல்லாம் வந்து கூட்டம் இல்லாமல் தான் இருந்தது. பட் இன்னுமே வந்து செகண்ட் ஃப்ளோர்லலாம் நிறைய ஃபிஷ் இருந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஜனம்லாம் இருந்தாங்க. பட் நாங்கள் இந்த டனல் கிட்ட வந்து மெயினாக வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருந்தோம். ஸோ வெயிட் பண்ணி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து வெளியில் வந்துட்டு நாங்கள் வந்து ரைட் சைடில் வந்து நிறையா ஃபிஷ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு டனலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இங்கே வந்து வந்தோம். இங்கே வந்து பார்த்தா அந்த ஃபிஷ்ஷு வந்து எங்களையே பார்த்துட்டு இருந்தது. இந்த டேங்க்கில் இருக்க ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விளையாடிட்டு இருந்தது. அவங்க பாட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா ஆக்டிவாக இருந்தது எல்லா ஃபிஷ்ஷும். ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். நம்ம போயிட்டு கையை வச்சு கூப்பிட்டா பார்க்குறது அதெல்லாம் வந்து நல்லா பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து பார்த்தது ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு. அதுவும் மெயினாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ செம்ம சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃபிஷ்ஷு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அந்த ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பார்த்தோன்னே பயந்துட்டா. அதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷோட டீத்து தான். ஸோ அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. கிட்ட போய் பார்க்கும்போது அவள் பயந்து கத்தி ஓடிட்டா. ஸோ அதுக்கப்புறம் நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபிஷ்ஷுமே இருந்தது. ஸோ இந்த ஃபிஷ்ஷுமே நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ வீடியோ எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷில் அந்த அதனோட பாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைன், அந்த லைட் வர மாதிரி எஃபெக்ட்லாம் இருந்தது. ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ இன்னுமே நிறைய ஃபிஷ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக இந்த ஃபிஷ்ஷுக்கும் பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு கார்டன் மாதிரி பண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஸோ பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு இடம். ஸோ யாருன்னா வந்து இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ இந்த ஆம்பியன்ஸே வந்து பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா இங்கே இன்னுமே அதிகமான ஃபிஷ் இருந்தது. பாப்பாவுக்கு அந்த ஃபிஷ்ஷை பார்க்க பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. பட் அந்த ஃபிஷ்ஷோட சைஸை பார்த்துட்டு அவளுக்கே பயந்துட்டா. பயந்து அது கிட்டே வரல அவள். ஸோ நாங்களும் ட்ரை பண்ணி அவளுக்கு காமிச்சோம். பட் அவள் ரொம்ப பயந்துட்டு இருந்தா. பாப்பா நின்றுட்டே அந்த ஃபிஷ்ஷு கூடலாம் வந்து பேசிகிட்டு இருந்தா. பட் எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறா அப்படின்றத நீங்கள் வந்து பாருங்கள். அவள் கிட்டேயே வரல. அவள் ரொம்ப பயத்துலேயே அப்படியே நின்றுன்னு பார்த்துட்டு இருந்தா. ஸோ நாங்கள் பாப்பாவை தூக்கி அந்த ஃபிஷ்ஷெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட எங்ககிட்டயுமே வரல. நாங்கள் அவளை அதுக்குள்ளே போட்டுருவோன்ற ஒரு பயத்திலே இருந்தா. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. இதுலேயே வந்து டாட்டாயிஸும் வந்து இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதை. இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக ஆகிடுச்சு. இங்கே நாங்கள் ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கப்பன் பார்க்கில் இருக்க இந்த fish acquarium வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டேல வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு 20 ருபீஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். இதுவே நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்க அப்படின்னா அந்த 20 ருபீஸ் வந்து கம்மியாக வரும். 3 இயர்ஸ் மேலே இருக்கிற கிட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க 40 ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வந்து கப்பன் பார்க்குள்ளே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே வந்து ஃபிஷ் சிம்பிள் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அக்வாரியம் இருக்கும். ஸோ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதும் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னாலவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து சூப்பராக எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துட்டு வெளியில் போகலாம். ஸோ அப்படியே நம்ம வந்து கப்பன் பார்க்குள்ளே போயிட்டு கப்பன் பார்க்கும் சுற்றிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடம் இது. இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டனல் வழியாக தான் வெளியில் வரணும். ஸோ அங்கே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கெஃபே இருந்தது. இப்போது இந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து போகிறோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மெயினாக வந்து நாங்கள் பார்த்து ரொம்ப ஷாக்கான விஷயம் இதில் இருக்குது. ஏன்னா என் ஹஸ்பண்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டன் ஆகிட்டார். அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நாங்கள் போனதும் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து இந்த ஸ்டார் ஃபிஷ் இருக்கும் இல்லையா, ஸோ ஸ்டார் ஃபிஷ் வந்து இருந்தது. ஸோ எல்லாருமே ஒரு டவுட்டாக தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம், அது நிஜமாலே வந்து ஸ்டார் ஃபிஷ் தானா இல்லைனா வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்டார் ஃபிஷ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. பட் அது எந்த ஒரு மூமெண்ட்டும் கொடுக்காததுனால எல்லாருமே வந்து இல்லை அது வந்து ஸ்டார் ஃபிஷ் கிடையாது, அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ கிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய குட்டி குட்டி ஃபிஷ் இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. நிறைய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே கிளாஸில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான். ஸோ என் ஹஸ்பண்டும் நானும் பார்த்து ஷாக்கான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த jelly fish தான். ஸோ நாங்கள் இது வரைக்கும் jelly fish பார்த்ததே கிடையாது. அதுவும் அது நான் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் அந்த jelly fish எப்படி மூவ் ஆகுது அப்படின்றத. செம்ம சூப்பராக இருந்தது. நிறைய jelly fish இருந்தது. அதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் அவ்வளோ jelly fish வந்து இருந்தது. எங்களுக்கு பார்க்கும்போதே வந்து நாங்கள் உண்மையிலே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் jelly fish வந்து டிவியில் தான் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கோம். அதை நம்ம டேரெக்டாக வந்து பார்க்குறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய jelly fish வந்து கீழே இருந்தது. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு ஏரோ மார்க்கில் காமிக்கிறேன் இல்லையா, அந்த jelly fish என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் வந்து அந்த மரம் மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து பாசிலாம் இருக்குது. ஸோ அந்த பாசியை வந்து ஸ்லோவாக வந்து அது சாப்பிட்டுட்ருக்கு. அது மட்டும் என்ன தனியாக பண்ணிகிட்ருக்குன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறமா தான் தெரிஞ்சது அது வந்து அந்த பாசி எல்லாமே வந்து ஸ்லோவாக சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு புது விதமான நண்டு பார்த்தோம். So brown colour with white colour கலந்த மாதிரி ஒரு நண்டு, அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதையும் பார்த்துட்டு இதில் வந்து நிறைய ஒயிட் கலர் ஃபிஷ் இருந்தது. எனக்கு அந்த ஃபிஷ்ஷு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஃபிஷ்ஷு, குட்டி இறால் வந்து பார்த்தோம். அதை பார்த்து தான் நாங்கள் ஷாக் ஆகிட்டோம். இறால் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்தது. அது ரொம்ப சின்ன ஃபிஷ்ஷை விட சின்னதாக இருந்தது அந்த இறால். அதை நாங்கள் கண்டுபிடிச்சி பார்த்தோம். ஸோ ரெட் கலரில் ஒயிட் கலர்லலாம் இருந்தது. இந்த ஃபிஷ்ஷு வந்து பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷும் வந்து பாசி தான் சாப்பிட்டுட்ருக்கு, அந்த கிளாஸில் இருக்க பாசியெல்லாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருந்தது. ஸோ அது என்ன பண்ணுதுன்னு நாங்கள் கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அது பாசி சாப்பிட்டுட்ருக்கு அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ அதுவுமே பார்க்க செம்ம சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ஜீப்ரா மாதிரி இருக்க இந்த ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்கு வந்து கீழே அந்த ஜீப்ரா மாதிரி இருக்க அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து கீழே வந்து ரெண்டு தாடி வந்த மாதிரி அழகாக இருந்தது. ஸோ அதுவும் பார்க்க எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் இங்கே கீழே பார்த்து முடிச்சுட்டு செகண்ட் ஃப்ளோர் போனோம். செகண்ட் ஃப்ளோரில் இன்னும் வேறு லெவலில் ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.